Dharmapuri மாவட்ட பொதுமக்களின் சார்பாக ஒரு முக்கிய வேண்டுகோளாக வைக்கிறோம். இங்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் Dharmapuri மாவட்டத்திற்கு எந்த விதமான தொழிற்சாலைகளையும் தொழில் வளர்ச்சியும் இல்லாத காரணத்தினால் கிருஷ்ணகிரி, ஓசூர், பெங்களூர், கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பணிபுரிய வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் இங்கு தமிழ்நாடு அரசானது கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு 1800 ஏக்கர் பரப்பளவிலே Dharmapuri மாவட்டத்தின் நல்லம்பள்ளி வட்டத்திற்கு உட்பட்ட பாலஜங்கமல்லி, தடங்கம் போன்ற வருவாய் கிராமங்கள் உள்ளடக்கிய 1800 ஏக்கர் நிலத்தை தன்வசப்படுத்தியுள்ளது. இதுவரை வெற்று அறிவிப்புகள் மட்டுமே இந்த அரசாங்கமானது 2023 ஆட்சிக்கு வந்த பொழுதிருந்து இந்த 5 ஆண்டுகள் பூர்த்தியாகக்கூடிய நிலையில் கூட வெற்று சட்டமன்றத்திலே வெற்று அறிவிப்புகளை மட்டுமே அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அதே போல கையை தன்னகம் சுற்றியுள்ள.